இன்னைக்கு நாம யார பத்தி பார்க்க போறோம்னா, சுயம்பா உருவான ரொம்பவே சக்தி வாய்ந்த முத்து மாரியம்மன் வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய ஊர்கள்ல நடக்கிற மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை நம்ம கூட்டத்தோட நின்னு பார்த்திருப்போம். இந்த முத்து மாரியம்மன் கோவில்ல நடக்கிற தீமிதி திருவிழாவை பார்க்க மட்டும் லட்சக்கணக்கான பேர் வருவாங்களாம். அதிலும் கிட்டத்தட்ட 5000 பேர் தீ மிதிப்பாங்களாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த இடத்த பத்தி நீங்க இது வரைக்கும் தெரிஞ்சுக்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோல கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, முதல்ல இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாப்போம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகால இருக்கக்கூடிய மாதானம் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த முத்துமாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த கோவில்ல சுயம்பா எப்படி மாரியம்மன் உருவானாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல, அதாவது கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி சரபோஜிங்கிற மகாராஜா இந்த சீர்காழிங்கிற ஊரை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த சரபோஜி மகாராஜா சீர்காழிங்கிற ஊரை வடகால் ஜமீன்தாருக்கு பரிசா கொடுக்கறாரு. அடுத்தது வடகால் ஜமீன்தாருக்கு தான் இந்த சீர்காழிங்கிற ஊரு உட்பட்டு இருந்திருக்கு. இந்த சீர்காழியில 300 வருஷத்துக்கு முன்னாடி செட்டியார் ஒருத்தர் வணிகம் வியாபாரம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அந்த ஊர்ல நிறைய புளியந்தோப்பு இருந்திருக்கு. அந்த புளிய மரங்களை வெட்டி தான் அவரு வியாபாரம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் அவரோட வணிகம் வியாபாரத்துக்காக அங்க இருந்த புளிய மரங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு ஒரு மாட்டு வண்டியில இந்த மாதானங்கிற ஊர் வழியா வந்திருக்காரு. அப்படி அந்த மாதானங்கிற ஊர் வழியா வந்துட்டு இருக்கும் போது இந்த மாட்டு வண்டியோட அச்சாணி இருக்குல்ல, அது அந்த புளிய மரங்களோட பாரத்தை தாங்காம உடைஞ்சிடுது. அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏரியா ஃபுல்லாவே வெறும் பெரம்பு காடா இருந்திருக்கு. இந்த மாட்டு வண்டியோட அச்சாணி முறிஞ்சனால அவரால் அந்த புளிய மரங்களை எடுத்துட்டு போக முடியாது. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அங்கேயே ஒரு ஓரமா அந்த புளிய மரங்கள்லாம் அடுக்கி வச்சுட்டு 2 நாள் கழிச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டே போயிடுறாரு. அன்னைக்கு இரவு அவர் வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு வினோதமான கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் உருவம் அந்த வெட்டின மரங்கள்லாம் அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அந்த இடத்த கை காட்டுற மாதிரி ஒரு கனவு. அந்த கனவை பார்த்து அவர் முழிச்சிடுறாரு. அடுத்தது இவருக்கு ஒண்ணுமே புரியல. நமக்கு ஏன் இப்படி ஒரு கனவு வந்தது? ஒருவேளை அந்த வெட்டி வச்ச மரங்கள்லாம் யாராவது திருடிட்டு போறாங்களோ, இந்த மாதிரி பல குழப்பத்தோடையே அன்னைக்கு இரவு தூங்கிடுறாரு. அடுத்தது மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா அந்த வெட்டி வச்ச மரங்களை பாக்குறதுக்காக போயிருக்காரு. அங்க போய் பார்க்கும் போதுதான் இவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம் ஒண்ணு நடந்திருக்கு. அங்க அப்படி என்ன ஆச்சரியம் நடந்திருக்குன்னா, அந்த வெட்டி போடப்பட்ட அந்த புளிய மரங்கள்லாம் அடுத்த நாளே துளிர் விட்டு முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இத பார்த்து அவருக்கு ஒண்ணுமே புரியாம ஒரு பெரும் குழப்பத்தோட அப்படியே வீடு போய் சேர்றாரு. மறுபடியும் அவருக்கு ஒரு பயங்கரமான கனவு ஒண்ணு திரும்ப வருது. அந்த கனவுல தெல்ல தெளிவா ஒரு பெண் உருவம் மஞ்சள் புடவை அணிஞ்சுக்கிட்டு நெத்தியில பெரிய குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு நான் தான் மகமாயி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அந்த வெட்டி போடப்பட்ட புளிய மரத்துக்கு கீழே தான் நான் இருக்கேன், என்னை தோண்டி வெளியில எடுத்து என்ன வழிபட ஆரம்பிங்க. உங்க ஊருக்கு பெரும் நல்லது செஞ்சு உங்களை வழி நடத்தி உங்க ஊர் மக்கள் எல்லாருக்கும் நான் காவலா இருப்பேன் அப்படின்னு அந்த மகமாயி சொல்லுது. இந்த மாதிரி கனவு வந்த உடனே அவரை இரவு முழுவதும் தூங்காம எப்படா விடியும், இத ஊர் மக்களுக்கும் ஜமீன்தார்கிட்டயும் போய் சொல்லணும்னு விடியலுக்காக இரவு முழுவதும் காத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அடுத்த நாள் விடிஞ்ச உடனே அந்த ஜமீன்தார்கிட்டயும் ஊர் மக்கள்கிட்டயும் நடந்த எல்லா விஷயத்தையும் இவர் சொல்லி அந்த புளிய மரம் இருக்கிற இடத்த கூட்டிட்டு போறாரு. ஜமீன்தாரும் ஆளுங்க எல்லாரையும் வர வச்சு அந்த புளிய மரம் இருந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தோண்டிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒண்ணு நடந்துடுது. இவங்க தோன்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த பாறை இருக்குல்ல, அது அம்மனோட சிலையில இருக்க கையில குத்தி அம்மனோட கை உடைஞ்சிடுது. இத பார்த்த அந்த ஊர் மக்கள் இப்படி ஒரு அசம்பாவிதம் ஆயிட்டே, இனிமே இந்த சிலைய வச்சு எப்படி வழிபடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரும் குழப்பத்துக்கு உள்ளாயிடுறாங்க. இருந்தாலும் அந்த சிலைய வெளியில எடுத்த உடனேயே அந்த இடத்துலயே வச்சு அந்த அம்மனுக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு எல்லாரும் வீடு திரும்பிடுறாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் அடுத்த வாரமே அந்த செட்டியார் கனவுல மகமாயி தோன்றி, நீங்க ஏற்கனவே தோண்டின அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பெரம்பு காடு இருக்கு, ஒரு 30 மீட்டர் வித்தியாசத்திலேயே அந்த இடத்துல ஒரு ஜோதி ஒண்ணு தெரியும், அந்த ஜோதிக்கு கீழே தான் நான் இருக்கேன், நீங்க என்ன மறுபடியும் தோண்டி எடுங்கன்னு சொல்லவும் மறுபடியும் இவர் அந்த ஊர் மக்கள் ஜமீன்தார் எல்லாரையும் கூட்டிட்டு மகமாயி சொன்ன இடத்துக்கு போயிருக்காரு. ஏற்கனவே தோண்டி எடுக்கும் போது அம்மன் சிலையில உள்ள கை உடைஞ்சனால இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடக்க கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே கவனமா தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. மண்வெட்டி பாறையெல்லாம் ரொம்ப பயன்படுத்தாம வெறும் கைகளாலே தோண்டி இருக்காங்க. அப்படி தோண்டிட்டு இருக்கும் போதே நடந்த ஒரு விஷயத்த பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே மறுபடியும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா அந்த குழிக்குள்ள இருந்தது ஒரு மகமாயி சிலை. இத பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அங்கேயே அந்த மகமாயி கால்ல விழுந்து கும்பிடுறாங்க. அந்த சிலையை எடுத்த அந்த இடத்துலயே அந்த ஜமீன்தாரும் ஊர் மக்களும் சேர்ந்து ஒரு பெரிய கோயிலை கட்டி வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த புளிய மரத்துக்கிட்டே எடுத்த சிலையும் அந்த புளிய மரத்துக்கிட்டே வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரே கோவில்ல மொத்தம் 2 மகமாயி இருக்குங்க. இப்பயும் அந்த புளிய மரம் அங்கேயே தாங்க இருக்கு. நீங்க போனீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். இந்த இடம் ரொம்பவே சக்தி வாய்ந்த இடம்னு சொல்றாங்க. மாதானம் வந்தாலே மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த வடகால் ஜமீன்தார் தீட்சிதர்களுக்கும் அந்தணர்களுக்கும் இந்த இடத்த 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி தானமா கொடுத்திருக்காரு. அதனால இந்த ஊருக்கு மகாதானம் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. காலப்போக்குல அப்படியே மாதானம்னு மாறிடுது. இந்த கோவில்ல உள்ள புளிய மரத்துல குழந்தை வரம் வேண்டி நிறைய பக்தர்கள் தொட்டில் கட்டுறது, அங்க பிரதட்சணம் செய்யறது போன்ற வேண்டுதெல்லாம் வைப்பாங்களாம். இந்த முத்து மாரியம்மன் பக்தர்கள் கேட்கக்கூடிய வரத்தையும் உடனே கொடுப்பாங்களாம். இது போல சுவாரஸ்யமான தகவலோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க இன்னும் நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.